என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் மனதிற்குள் இருக்கும் அமைதியின்மையை நான் உணர்கிறேன். கடந்த சில நாட்களாகவே நீ மிகுந்த சோர்வுடனும் எதிர்காலத்தைப் பற்றிய பயத்துடனும் இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ தனிமையில் அமர்ந்து சிந்தித்த விஷயங்கள், யாருக்கும் தெரியாமல் சிந்திய கண்ணீர் அனைத்தும் எனக்கு தெரியும். இந்த உலகில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருத்தப்படுகிறாய். ஆனால் உன்னை படைத்த நான் உன்னை முழுமையாக அறிவேன். இந்த செய்தி தற்செயலாக உன் கண்களில் படவில்லை. இது நான் உனக்காகவே அனுப்பிய ஓலை. இன்று உன் கவலைகளையெல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் உனக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தர வந்துள்ளேன். நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் கூடவே வருகிறேன் என்பதை நீ உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் வாழ்க்கை இப்போது ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகிறது. அந்த மாற்றத்திற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். என் வார்த்தைகளை முழுமையாகக் கேள். இது உன் ஆத்துமாவிற்கு மருந்தாக அமையும். உன் கடந்த காலம் உனக்கு தந்த காயங்கள் இன்னும் ஆறாமல் இருப்பதை நான் அறிவேன். எத்தனையோ முறை நீ நம்பியவர்களே உன்னை ஏமாற்றியிருப்பார்கள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீ பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். உன் நல்ல மனதிற்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று நீ குழம்பிப் போயிருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, உனக்கு நேர்ந்த சோதனைகளெல்லாம் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை செதுக்குவதற்காகவே கொடுக்கப்பட்டன. ஒரு வைரம் ஜொலிக்க வேண்டுமானால் அது பலமுறை வெட்டப்பட வேண்டும். அதுபோலவே உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் உன்னை வலிமையானவனாக மாற்றவே வந்தன. நீ பட்ட அவமானங்கள், நிராகரிப்புகள் எல்லாவற்றையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். அவை ஒவ்வொன்றுக்கும் பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ இழந்த மகிழ்ச்சியை விட பன்மடங்கு மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். உன்னை துச்சமாக நினைத்தவர்கள் முன்பாகவே நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு எதிராக பேசப்பட்ட வார்த்தைகளெல்லாம் காற்றில் கரைந்து போகும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். கடந்த கால கசப்புகளை மறந்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கையோடு இரு. எதிர்காலம் பற்றிய பயம் உன் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. நாளை என்ன நடக்குமோ, இந்த பிரச்சனை எப்படி முடியுமோ என்ற கேள்விக்குறி உன் மனதில் பெரிய பாரமாக இருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், பயப்படாதே. உன் எதிர்காலம் உன் கையில் இல்லை, அது என் கையில் பத்திரமாக இருக்கிறது. நீ நினைத்து பார்க்காத வழிகளை நான் உனக்காக திறப்பேன். மூடிய கதவுகளை பார்த்து நீ கலங்க வேண்டாம். ஒரு கதவு மூடினால் அதைவிடச் சிறந்த ஆயிரம் கதவுகளை நான் உனக்காக திறக்க வல்லவர். உன் அறிவிற்கும் எட்டாத அற்புதங்களை நான் செய்யப் போகிறேன். பயம் என்பது இருளைப் போன்றது, நம்பிக்கை என்பது ஒளியைப் போன்றது. நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது பயம் தானாக விலகிவிடும்.
இனிவரும் நாட்களில் நீ சந்திக்கப் போகும் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்ளத் தேவையான தைரியத்தை நான் உனக்கு தருவேன். நீ சாதாரணமானவன் அல்ல, என் சாயலில் படைக்கப்பட்டவன். உனக்குள் இருக்கும் அந்த வல்லமையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எழுந்து நில், உன் பயங்களை உதறித் தள்ளு. வெற்றி உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.
பிள்ளையே, உன் வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் சில மனிதர்கள் உன் அருகிலேயே இருக்கிறார்கள். அவர்கள் நண்பர்கள் போலவும் உறவினர்கள் போலவும் வேடமிட்டு உன் நம்பிக்கையை சிதைக்க பார்க்கிறார்கள். அவர்களின் எதிர்மறையான பேச்சுகளுக்கும் கேலி கிண்டல்களுக்கும் நீ செவி சாய்க்காதே. அவர்கள் உன் கனவுகளை பார்த்து சிரிக்கலாம், உன்னால் முடியாது என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் வார்த்தைகள் உன் விதியை நிர்ணயிக்காது. நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் மட்டுமே உண்மையானவை. விஷம் கலந்த வார்த்தைகளை பேசுபவர்களிடமிருந்து நீ விலகியிரு. அவர்கள் உன் ஆற்றலை உறிஞ்சும் ஒட்டுண்ணிகள் போன்றவர்கள். உன் நேரத்தையும் நிம்மதியையும் திருட பார்ப்பவர்கள். அவர்களை மன்னித்துவிடு. ஆனால் அவர்களோடு கூட்டு சேராதே. உன் லட்சியத்தை நோக்கி நீ தனியாக நடந்தாலும் பரவாயில்லை, தவறான கூட்டத்தோடு சேர்ந்து நடக்காதே. உன்னை ஊக்கப்படுத்தும், உன் வளர்ச்சிக்கு உதவும் நல்ல உள்ளங்களை நான் உனக்கு அறிமுகப்படுத்துவேன். அவர்கள் மூலம் நீ புதிய உயரங்களைத் தொடுவாய். உன் வட்டம் சிறியதாக இருந்தாலும் அது உண்மையானதாக இருக்கட்டும். தீயவர்களின் ஆலோசனையில் நடக்காமல் என் வழியில் நடப்பதே உனக்கு சிறந்தது. நீ படும் பொருளாதார கஷ்டங்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கடன் சுமை உன் கழுத்தை நெரிப்பதையும் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் நீ திணறுவதையும் நான் அறிவேன். பணம் எப்போது வரும், என் கஷ்டம் எப்போது தீரும் என்று நீ அண்ணாந்து பார்க்கிறாய். இதோ நான் உனக்கு வாக்களிக்கிறேன், உன் வறுமை நாட்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் அளவிற்கு ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொட்டப் போகிறேன். நீ இழந்த செல்வத்தை விட பன்மடங்கு செல்வம் உன்னை தேடி வரும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். இதுவரை தடைப்பட்டிருந்த உன் வருமான வழிகள் இனி திறக்கப்படும். நீ மற்றவர்களிடத்தில் கையேந்திய நிலை மாறி மற்றவர்களுக்கு கொடுக்கும் உயர்ந்த நிலைக்கு நான் உன்னை உயர்த்துவேன். ஆனால் ஆசீர்வாதம் வரும்போது நீ பணிவாக இருக்க வேண்டும். கிடைத்ததை வைத்து ஆடம்பரம் செய்யாமல் இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும். நீ விதைக்கும் சிறிய விதைதான் நாளை பெரிய விருட்சமாக மாறும். பணக்கஷ்டம் இனி உன் நிம்மதியை குலைக்காது. செழிப்பு உன் வீட்டை தேடி வரும். இது என் வாக்குறுதி. உன் குடும்பத்தில் நிலவும் சண்டை சச்சரவுகள் உன்னை மிகவும் வாட்டுகின்றன. நிம்மதியாக ஒருவேளை உணவு கூட உண்ண முடியாதபடி வீட்டில் அமைதியின்மை இருப்பதை நான் அறிவேன். கணவன் மனைவிக்குள்ளும் பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளும் இருக்கும் மனக்கசப்புகள் விரைவில் நீங்கும். நான் சமாதானத்தின் தேவன். உன் இல்லத்தில் என் சமாதானத்தை நான் நிலைநாட்டப் போகிறேன். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் இருதயத்தை நான் உங்கள் குடும்பத்தினருக்கு தருவேன்.
பிசாசு உங்கள் ஒற்றுமையை குலைக்க பல வழிகளில் முயற்சி செய்கிறான். ஆனால் நான் அதை அனுமதிக்க மாட்டேன். உன் வீட்டில் இனி மகிழ்ச்சி தோரணம் கட்டப்படும். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களை நான் நல்வழிப்படுத்துவேன். உன் குடும்பத்தை ஒரு கேடயமாக இருந்து நான் பாதுகாப்பேன். நீ செய்ய வேண்டியது பொறுமையை கடைபிடிப்பதுதான். கோபத்தை விட்டுவிட்டு அன்பால் எல்லாவற்றையும் வெல்ல முயற்சி செய். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. உன் ஜெபம் உன் குடும்பத்தை சுற்றி ஒரு வேலியாக இருக்கும். விரைவில் உன் வீடு சொர்க்கமாக மாறுவதைக் காண்பாய். உன் சரீரத்தில் உள்ள பலவீனங்களையும் நோய்களையும் கண்டு நீ சோர்ந்து போயிருக்கிறாய். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலோ அல்லது நாள்பட்ட வலியினாலோ நீ அவதிப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னை குணமாக்கும் மருத்துவர் நான். என் வார்த்தையே மருந்து. இன்று உன் சரீரத்தில் புது பலனை நான் கட்டளையிடுகிறேன். உன் நரம்புகளிலும் எலும்புகளிலும் இரத்தத்திலும் என் தெய்வீக சுகம் பாய்வதாக. எந்த நோய் உன்னை முடக்க நினைத்ததோ அந்த நோய் உன்னை விட்டு விலகும். நீ மீண்டும் துள்ளி எழுந்து நடப்பாய். உன் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கும். உன் படுக்கையில் கிடந்த நாட்கள் போதும். இனி நீ எழுந்து ஓடும் நாட்கள் வருகிறது. உன் மனக்கவலைதான் பல நோய்களுக்கு காரணம். எனவே முதலில் மனதை லேசாக்கு. மகிழ்ச்சியான இதயம் நல்ல மருந்தாகும். நான் உனக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பரிசாகத் தருகிறேன். இந்த உடலை நான் ஆலயமாக பார்க்கிறேன். எனவே இதை நான் சிதைந்து போக விடமாட்டேன். நம்பிக்கையோடு இந்த சுகத்தை சுதந்தரித்துக் கொள். உன் ஆரோக்கியம் அதிசயமான விதத்தில் மேம்படுவதை நீ காண்பாய். பிள்ளையே, நீ எதற்கோ அவசரப்படுகிறாய். இப்போதே நடக்கணும், உடனே கிடைக்கணும் என்று நீ துடிக்கிறாய். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காலமும் நேரமும் உண்டு. காய் கனியாவதற்கு காலம் எடுக்கும். அவசரப்பட்டு பறிக்கும் காய் சுவைக்காது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் சரியான நேரத்தில் வந்து சேரும். நான் தாமதிப்பது உன்னை தண்டிப்பதற்கு அல்ல, உன்னை தகுதிப்படுத்துவதற்குத்தான். காத்திருத்தல் என்பது வெறுமனே நேரத்தை கடத்துவதல்ல, அது உன் விசுவாசத்தை பரிசோதிக்கும் காலம். ஆபிரகாம் காத்திருந்தான், யோசேப்பு காத்திருந்தான், தாவீது காத்திருந்தான். அவர்கள் காத்திருந்ததால் தான் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். நீயும் கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் உனக்காக திரைக்கு பின்னால் பெரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். நீ இப்போது காணாதவைகளை விரைவில் காண்பாய். உன் பொறுமைக்கு நிச்சயம் பலன் உண்டு. அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்துவிடாதே. என் நேரம் எப்போதும் சரியானது. அது ஒரு நிமிடம் முந்தியும் வராது, ஒரு நிமிடம் பிந்தியும் வராது. அந்த தெய்வீக நேரத்திற்காக காத்திரு. அது உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். உன் மனதில் யாரோ ஒருவர் மீது தீராத கோபமும் வஞ்சமும் இருக்கிறது.
அவர்கள் செய்த துரோகத்தை உன்னால் மறக்க முடியவில்லை. ஆனால் அந்த பழைய குப்பைகளை சுமந்து கொண்டு நீ வெகு தூரம் பயணிக்க முடியாது. மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக அல்ல, அது உன் சொந்த நிம்மதிக்காக. நீ மன்னிக்காத வரை நீ அந்த சம்பவத்தின் சிறை கைதியாகவே இருக்கிறாய். இன்று அந்த சுமையை இறக்கி வை. உனக்கு தீமை செய்தவர்களை எனக்காக மன்னித்துவிடு. நியாய தீர்ப்பு செய்வது என் வேலை, அதை நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். கசப்பான வேர்கள் உன் ஆத்துமாவில் வளர இடம் கொடுக்காதே. நீ மன்னிக்கும்போது உன் உள்ளத்தில் அடைப்பட்டிருந்த ஆசீர்வாத கதவுகள் திறக்கின்றன. பாரம் நீங்கிய பறவையைப் போல நீ சுதந்திரமாக பறப்பாய். உன் முகத்தில் உள்ள அந்த இறுக்கம் மாறி ஒரு தெய்வீக பொலிவு வரும். மன்னிப்பது கடினம்தான், ஆனால் அதுவே விடுதலையின் வழி. இன்றே அந்த முடிவை எடு. நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லிப்பார். ஒரு பெரிய அமைதி உனக்குள் இறங்குவதை நீ உணர்வாய். சில நேரங்களில் மக்கள் கூட்டத்திற்கு நடுவே இருந்தாலும் நீ தனிமையை உணர்கிறாய். உன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள யாருமில்லையே என்று ஏங்குகிறாய். உன் அழுகுரல் கேட்க நாதியில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சிறந்த நண்பனாகவும் இருக்கிறேன். மனிதர்கள் உன்னை விட்டு விலகலாம், ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. இரவின் நிசப்தத்தில் நீ சிந்தும் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் தனிமை பயணத்தில் நான் உன் நிழலாக வருகிறேன். நீ என்னிடம் பேசுவதற்கு எந்த தடையுமே இல்லை. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை கூப்பிடலாம். உன் மனக்குமுறல்களை என்னிடம் கொட்டு. மனிதர்களிடம் சொன்னால் அவர்கள் அதை வைத்து உன்னை எடை போடுவார்கள். ஆனால் என்னிடம் சொன்னால் நான் உன்னை தேற்றுவேன். என் பிரசன்னம் எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கிறது. தனிமையை நினைத்து இனி வருந்தாதே. அது நான் உன்னோடு தனிப்பட்ட முறையில் பேச விரும்பும் நேரம். அந்த நேரத்தை எனக்காக கொடு. நான் உன்னை என் அன்பால் நிரப்புவேன். கண்ணால் காண்பதை நம்புவது விசுவாசம் அல்ல, காணாத ஒன்றை நடக்கும் என்று நம்புவதே உண்மையான விசுவாசம். உன் சூழ்நிலைகள் இப்போது மோசமாக இருக்கலாம். எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் என் வார்த்தையின் மீது நீ வைக்கும் நம்பிக்கை அந்த இருளை விரட்டும் வெளிச்சம். என்னால் முடியும், என் இறைவன் எனக்காகச் செய்வார் என்று நீ நம்ப வேண்டும். மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், அதை நகர்த்திவிடலாம். சந்தேகத்தை உன் மனதிற்குள் அனுமதிக்காதே. சந்தேகம் உன் விசுவாச ஓட்டத்தை தடுக்கும் கல். நீ சோர்ந்து போகும்போதெல்லாம் என் வாக்குறுதிகளை நினைவுபடுத்து. விசுவாச அறிக்கை செய். நான் ஆசிர்வதிக்கப்பட்டவன், நான் வெற்றியாளன் என்று சத்தமாகச் சொல். உன் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. நீ எதை நம்பி பேசுகிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும். அற்புதம் நடக்கும் வரை காத்திருக்காமல் அற்புதம் நடக்கும் என்று நம்பி நடக்கத் தொடங்கு. செங்கடல் பிளந்தது விசுவாசத்தில்தான். எரிகோ கோட்டை இடிந்தது விசுவாசத்தில்தான். உன் பிரச்சனையும் அதே விசுவாசத்தால் துகளாகும். உன் வாழ்க்கையில் ஒரு கதவு மூடிவிட்டதே என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். வேலை போய்விட்டதோ, தொழில் நஷ்டமடைந்ததோ அல்லது உறவு முறிந்துவிட்டதோ, எதுவாக இருந்தாலும் கலங்காதே. அது முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயற்கை நியதி.
நான் உனக்காக புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். இதுவரை நீ பார்த்திராத புதிய பாதைகள் உன் முன் தோன்றும். உனக்கு தெரியாத புதிய திறமைகளை நான் உனக்குள் வெளிப்படுத்துவேன். நீ இழந்து போனதை நினைத்து நேரத்தை வீணாக்காதே. வரப்போகும் லாபத்தை நோக்கிப் பார். நான் உன்னை ஒரு புதிய இடத்திற்கு, மேலான இடத்திற்கு மாற்றப் போகிறேன். உனக்கு கிடைக்கவிருக்கும் புதிய வேலை, புதிய தொழில், புதிய உறவுகள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் திறமையை உலகம் மதிக்கும் காலம் வருகிறது. வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்போது அதை தயங்காமல் பற்றிக்கொள். பயந்து பின்வாங்காதே. நான் உனக்கு முன்னதாகச் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இது உன் வசந்த காலம். உலகம் ஒரு போர்க்களமாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஆபத்துகளும் தீங்குகளும் நிறைந்துள்ளன. ஆனால் என் பிள்ளையே, நீ பயப்பட தேவையில்லை. நான் என் நிழலில் உன்னை மூடி மறைப்பேன். எவ்வித தீங்கும் உன்னை அணுகாது. உன் வீட்டு வாசற்படியில் என் தூதர்களை காவலுக்கு நிறுத்துவேன். எதிரிகள் உனக்கு எதிராக குழிகளை வெட்டலாம், ஆனால் அவர்களே அதில் விழுவார்கள். பில்லி சூனியம், கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் எதுவும் உன்னை தொட முடியாது. நான் உன்னைச் சுற்றி அக்கினி மதிலாக இருக்கிறேன். நீ வெளியே செல்லும்போதும் உள்ளே வரும்போதும் நான் உன்னை பாதுகாக்கிறேன். உன் பயணங்களில் நான் கூடவே வருகிறேன். விபத்துகளும் நாசமோசங்களும் உன்னை விட்டு தூரமாய் விலகும். இரவில் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டாம். என் இரத்தம் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நீ பத்திரமாக இருக்கிறாய் என்பதை ஒவ்வொரு நொடியும் நினைவில் கொள். எந்த ஆயுதமும் உனக்கு வாய்க்காதே போகும். நீ என் உள்ளங்கையில் வரையப்பட்டிருக்கிறாய். உன்னை தொடுபவன் என் கண்மணியை தொடுகிறான். எனவே தைரியமாக இரு. நீ இந்த உலகில் சும்மா பிறக்கவில்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஒரு நோட்டத்திற்காக நான் உன்னை படைத்தேன். நீ யார் என்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் அறிவேன். உன் பிறப்பு ஒரு விபத்து அல்ல. நீ ஒரு சரித்திரம் படைக்கப் பிறந்தவன். உனக்குள் இருக்கும் தாலந்து இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. அதை கண்டுபிடி. மற்றவர்களைப் போல நீ இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. நீ தனித்துவமானவன். உனக்கென்று ஒரு பாதையை நான் வைத்திருக்கிறேன். அதில் நீ நடக்கும்போதுதான் உன் ஆன்மா திருப்தியடையும். பணம் சம்பாதிப்பது மட்டும் உன் நோக்கம் அல்ல. அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருப்பதே உன் அழைப்பு. உன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய். ஒருவரின் கண்ணீரை துடைத்தாலும் அது பெரிய காரியம். நான் உன்னை ஒரு விளக்காக வைத்திருக்கிறேன். இருளடைந்த அநேகர் வாழ்க்கையில் நீ ஒளியேற்ற வேண்டும். உன்னை தாழ்வாக எண்ணாதே. நான் பலவீனர்களைக் கொண்டே பலவான்களை வெட்கப்படுத்துகிறேன். எளியவனான உன்னைக் கொண்டு நான் பெரிய காரியங்களைச் செய்வேன். உன் சுயரூபம் விஸ்வரூபம் எடுக்கும் நாள் இது. பிள்ளையே, இதுவரை நான் உனக்குச் செய்த நன்மைகளை நீ மறந்து விடாதே. நன்றியுள்ள இதயம் ஆசிர்வாதத்தின் திறவுகோல். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகளை பெறுவாய். இல்லாததை நினைத்து கவலைப்படுவதை விட இருப்பதை நினைத்து நன்றி சொல்.
இன்று உனக்கு கிடைத்திருக்கும் உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் என் ஈவு. மூச்சுவிட காற்று, பருக தண்ணீர், பார்க்க கண்கள், இவை அனைத்தும் சாதாரணமானவை அல்ல, விலை மதிப்பற்ற பரிசுகள். காலையில் எழுந்தவுடன் நன்றி அப்பா என்று சொல்லிப்பார். அந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். குறை சொல்லும் பழக்கத்தை விட்டுவிடு. முறுமுறுப்பு ஆசிர்வாதத்தை தடுக்கும். ஆனால் துதித்தலும் ஸ்தோத்தரித்தலும் ஆசிர்வாதத்தை ஈர்க்கும் காந்தம். சிறிய காரியங்களில் நீ உண்மையாயிருந்தால் பெரிய காரியங்களில் நான் உன்னை அதிகாரியாக வைப்பேன். உன் சோதனைகளை எண்ணாதே, என் நன்மைகளை எண்ணிப்பார். அது உன் நம்பிக்கையை பலப்படுத்தும். நன்றி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கை என்னும் பாத்திரம் நிரம்பி வழியும். உன் மனம் ஒரு போர்க்களம். அங்குதான் நல்ல எண்ணங்களுக்கும் கெட்ட எண்ணங்களுக்கும் சண்டை நடக்கிறது. உன் எண்ணங்களே உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. தீய சிந்தனைகள், பொறாமை, கோபம் போன்றவை உன் மனதை அசுத்தப்படுத்த அனுமதிக்காதே. உன் மனதை ஒரு பூந்தோட்டம் போல வைத்துக்கொள். அதில் நல்லெண்ணம் எனும் பூக்கள் மலரட்டும். தேவையற்ற குப்பைகளை அங்கே போடாதே. சமூக வலைத்தளங்களிலோ செய்திகளிலோ வரும் எதிர்மறையான விஷயங்களை அதிகம் உள்ளே ஏற்றாதே. அது உன் நிம்மதியை கெடுக்கும். என் வார்த்தைகளால் உன் மனதை நிரப்பு. தியானம் செய், அமைதியாக இரு. உன் வாயின் சொற்களை கவனி. நீ பேசுவது உன் மனதின் வெளிப்பாடு. நான் நன்றாக இருப்பேன், எல்லாம் நன்மைக்கே என்று நேர்மறையாக சிந்தி. மனக்கட்டுப்பாடு மிகவும் அவசியம். அலையும் மனதை ஒருமுகப்படுத்து. என் மீது உன் சிந்தனையை வைக்கும்போது பூரண சமாதானத்தை நீ உணர்வாய். உன் உள்ளம் தெளிவாக இருந்தால் உன் பார்வையும் தெளிவாகும். உன் வாழ்க்கை பாதையும் தெளிவாக தெரியும். ஜபம் என்பது என்னிடம் பேசுவது மட்டுமல்ல, நான் பேசுவதை கேட்பதும் தான். தினமும் சிறிது நேரம் ஒதுக்கி என்னோடு பேசு. அது ஒரு சடங்காக இருக்க வேண்டாம், ஒரு சம்பாஷணையாக இருக்கட்டும். ஒரு நண்பனிடம் பேசுவது போல என்னிடம் பேசு. உன் ஜபம் வானத்தை திறக்கும் சாவி. நீ முழங்கால் படியிட்டு ஜபிக்கும் போது பரலோகம் அசைக்கப்படுகிறது. உனக்காக யுத்தம் செய்ய தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். ஜபிக்காத வாழ்க்கை சுவாசிக்காத உடல் போன்றது. உன் ஜப அறைதான் உன்னுடைய போர்க்களம். அங்கே நீ சிந்தும் கண்ணீர் வெளியே வெற்றியாக மாறும். உன் குடும்பத்துக்காக, உன் எதிர்காலத்துக்காக, உன் எதிரிகளுக்காக கூட ஜெபி. பதில் வர தாமதமானால் சோர்ந்து போகாதே. நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். சரியான நேரத்தில் பதில் வரும். இடைவிடாமல் ஜெபி. ஜபம் ஒன்றே எல்லா பூட்டுகளையும் திறக்கும். உன் பலத்தால் முடியாததை உன் ஜபத்தால் சாதிக்க முடியும். இன்று முதல் உன் ஜப வாழ்க்கையை புதுப்பித்துக்கொள். அதற்கான வல்லமையை நீ உணர்வாய். என் அன்பு மகனே, மகளே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன்னை மனதார ஆசிர்வதிக்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. பழைய கவலைகள், கண்ணீர், ஏமாற்றங்கள் எல்லாம் இன்றோடு முடியட்டும். நான் உனக்கு தரும் சமாதானம் உன் இதயத்தை ஆளட்டும். உன்னை ஆசீர்வதிப்பதே என் விருப்பம். நீ தொடுவதெல்லாம் துலங்கும். நீ மிதிக்கும் இடமெல்லாம் உனக்கு சொந்தமாகும். உன் தலை நிமிரும். உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நன்மையும் கிருபையும் உன் வாழ்நாள் எல்லாம் உன்னைத் தொடரும். என் சொன்ன இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் பத்திரப்படுத்திக் கொள்.
எப்போதெல்லாம் சோர்வு வருகிறதோ அப்போதெல்லாம் இதை நினைத்துப் பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தைரியமாகச் செல். உலகம் உன் வெற்றியை பார்க்கப் போகிறது. என் அன்பு என்றும் மாறாதது. நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.